ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை எழுத்து மூலமாக என்னிடத்தில் எழுதிய கடிதத்தை நான் படித்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது தங்கமே. நீயே கண் கலங்கி நின்று விடுவாய். உன்னுடைய உயிரான துணை மனதில் எந்த அளவிற்கு உன் மீது பாசமும் நேசமும் இருக்கின்றது என்பதை என்னிடம் அவர் உணர்த்தி விட்டார் தங்கமே. நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எங்களுக்கு பிடித்த மாதிரியும் வாழ்ந்து வந்தோம் முருகனப்பா. எங்களுக்குள் ஏன் இந்த சண்டை, ஏன் இந்த பிரச்சனை என்று தெரியாமல் நான் தினமும் தவித்து கொண்டு இருக்கின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்திலும் எங்களுக்குள் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. அவளை விட்டு என்னால் இருக்க முடியாது என்ற உண்மையை நான் அவளிடம் பலமுறை எடுத்து உரைத்தேன். ஆனா அவள் என் பேச்சை காதில் கூட கேட்கவில்லை முருகனப்பா. ஏதாவது ஒரு சண்டையும் கருத்து வேறுபாடும் எங்களுக்குள் வந்து கொண்டே இருந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிந்து விட்டோம். இந்த பிரிவு நிரந்தரம் இல்லை என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் என் துணையின் மனதை எப்படி மாற்றுவது, அவளுடன் நான் எப்படி சேர்ந்து வாழ்வது, அவளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அவளுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் எனக்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் என்னை முழுமையாக அவள் புரிந்து கொள்ளாத போது என்னுடைய மனது உடைந்து விடுகின்றது முருகனப்பா. இதற்கு நீங்கள் தான் ஒரு தீர்வை சொல்ல வேண்டும். நானும் அவளும் சேர்ந்து வாழ வேண்டும். என் துணையின் மனதில் ஒரு நல்ல காதலும் அன்பும் பாசமும் என்மேல் இருக்க வேண்டும். சண்டை இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று உன்னுடைய உயிரான துணை எழுத்து மூலமாக என்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லி அனுப்பி இருக்கின்றார் தங்கமே. நீ ஏன் அடிக்கடி கோபம் கொள்கின்றாய்? கோபத்தை சற்று குறைத்துக்கொள் தங்கமே. உறவு நீட்டிக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்துத்தான் போக வேண்டும். கோபப்படுவதால் அந்த உறவு நிரந்தரமாக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயம் கோபப்பட்டு கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் வெறுத்து போய்விடும் தங்கமே. அதனால் பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொள். இவை தவிர என்னுடைய பிள்ளையை யாரும் அசைக்க முடியாது என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் சில சமயங்களில் உனக்கே தெரியாமல் நீ கோபப்படுகின்றாய். அதை சற்று குறைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னுடைய உயிரான துணை உன்னை பிரிந்து மிகவும் கஷ்டப்படுகின்றார். அவருடைய மனதை மாற்ற உன்னால் மட்டுமே முடியும். நீங்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக வாழப் போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.